11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.10 முதல் கணக்கு பார்க்கிறோம். கோணம் B equal to 88 degree, A equal to 23, B equal to 2 என்ற அளவுகளை கொண்ட முக்கோணங்கள் ஒன்றா அல்லது இரண்டா அல்லது முக்கோணம் வரைய இயலாதா, முக்கோணம் உண்டு எனில் அதன் தீர்வை காண்க அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அளவுகளை கொண்டு ஒரு முக்கோணம் வரைய இயலுமா அப்படின்னு கணக்கிட்டுட்டு எத்தனை முக்கோணங்கள் வரைய இயலும் அப்படிங்கிறத அடுத்து கணக்கிடலாம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அளவுகள் கோணம் B equal to 88 degree, A என்ற பக்கமானது 23, B என்ற பக்கத்தின் மதிப்பு 2 என கொடுக்கப்பட்டுள்ளது. சைன் விதியை பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரைய இயலுமா என கணக்கிடலாம். சைன் விதியை எழுதிக்கலாம். சைன் விதி A by sin A equal to B by sin B equal to C by sin C equal to 2Rக்கு சமம். இதில் A மற்றும் B என்ற இரண்டு பக்கங்கள் கொடுக்கப்பட்டுள்ளதுனால A by sin A, B by sin B, C by sin Cல இருந்து A by sin A மற்றும் B by sin B இந்த இரண்டு அளவுகள் மட்டும் தெரிஞ்சதுனால அந்த இரண்டு மதிப்புகளை மட்டும் எடுக்கலாம். Equal to B by sin B. இதில் தெரிந்த மதிப்புகள் ஒன்றொன்னையும் பிரதியிடுவோம். ஏயின் மதிப்பானது 23, கோணம் ஏ என்பது தெரியாது, எனவே சைன் ஏங்கிறது அப்படியே எழுதிடலாம். பியின் மதிப்பு 2 பை சைன் பி என்ற கோணம் 88 டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. புறமும் குறுக்கு பெருக்கம் செய்யலாம். 23 சைன் 88 டிகிரி ஈக்குவல் டு 2 sign ஏ. சைன் ஏவின் மதிப்பு வேணுங்கிறதுனால இதை இடதுபுறம் கொண்டு வந்துடலாம். 2 சைன் ஏ ஈக்குவல் டு 23 சைனு 88 டிகிரி. சைன் ஏவின் மதிப்பு வேணுங்கிறதுனால 2 இடதுபுறம் இருந்து வலதுபுறம் வரப்போ வகுத்தல்ல கொண்டு வந்துடலாம். பெருக்கல் சைன் 88 டிகிரின்னு இருக்குது. ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, மூணில் ஒரு ரெண்டு, மீதம் ஒன்று, ஒன்னோட 0 சேர்க்குற 10, 10ல் ஐ ரெண்டு 10 மதிப்பு. சைன் ஏ ஈக்குவல் டு 11.5 பெருக்கல் சைன் 88 டிகிரியின் மதிப்பானது 0.999. இரண்டு மதிப்புகளையும் பெருக்கிறோம். பெருக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய மதிப்பானது 11.488. சைன் ஏ, ஏ என்ற கோணத்தின் மதிப்பு தெரியணும் அப்படின்னா சைனோட மதிப்பானது -1 மற்றும் +1க்கு இடையில் இருக்கக்கூடிய மதிப்பாக தான் அமையும். அதனோட இடைவெளியானது 11.488ங்கிறது -1 டு +1ங்கிற இடைவெளியில் அமையாது. Is not belongs to -1, +1. அப்போ இந்த இடைவெளியில் அமையாததுனால கொடுக்கப்பட்ட அளவுகளானது ஒரு முக்கோண அளவுகளை கொண்டு ஒரு முக்கோணமே வரைய இயலாது. அதை தீர்வாக நம்ம கொடுத்துடலாம். தேர்ஃபோர் கொடுக்கப்பட்ட அளவுகளின் முக்கோணம் வரைய இயலாது. Thank you.